GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
Syria தலைநகர் டாஸ்மாக்ஸை கிளர்ச்சி படை கைப்பற்றியது. சிரிய அதிபர் அசாத் வெளிநாட்டிற்கு தப்பி ஓட்டம். என்ன நடக்கிறது என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிந்து கொள்வோம்.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கடந்த 1971 ராணுவ மூத்த தளபதியாக இருந்த ஹபீஷ் அல் அசாத் ராணுவ புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் சிரிய அதிபராக இருந்த அவர் 2000ஆம் ஆண்டில் காலமுமானார். அவரது மகன் பஷார் அல் அசாத் கடந்த 2000 ஜூலை 17ஆம் தேதி அதிபரானார். அவர் ஷியா பிரிவை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எதிராக சன்னி முஸ்லிம்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அதிபர் அசாத்துக்கு iran, russia ஆதரவளித்தன. கிளர்ச்சி படைகளுக்கு துருக்கி, அமெரிக்கா ஆதரவளித்தன. கடந்த 2014 சன்னி பிரிவைச் சேர்ந்த ISIS தீவிரவாத குழு சிரியாவின் பெரும் பகுதியை கைப்பற்றியது. போர் பதற்றமும் அதை தொடர்ந்து நிலவியது. அதிபர் ஆசாத் படைகள் கிளர்ச்சி படைகள் இடையிலான போர் பல ஆண்டுகள் நீடித்தது. இதில் சுமார் 3 லட்சம் பேர் உயிரிழந்தனர். பின்னர் russia, ஈரானின் ஆதரவால் அதிபர் ஆசாத்தின் கை வலுப்பெற்றது. ISIS தீவிரவாத அமைப்பின் பிடியில் இருந்த பகுதிகளும் மீட்கப்பட்டன. இந்த சூழலில் russia உக்ரைன் போரை தொடர்ந்து சிரியா அதிபர் ஆசாத்தின் ராணுவத்திற்கு ரஷ்ய ஈரானின் ஆதரவு படிப்படியாக குறைந்து வந்தன. இதற்கிடையே சன்னி பிரிவைச் சேர்ந்த ஷயாத் தஷ்மீர் அல்லஷாத் HTS என்ற கிளர்ச்சி குழு வளர்ச்சியடைந்தது. அல் கைதா தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய இந்த கிளர்ச்சி குழுவுக்கு துருக்கி ஆதரவு அளித்தது. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி சிரியா ராணுவத்திற்கு எதிராக மிக பெரிய போரை HTS கிளர்ச்சி படை தொடங்கியது. கடந்த 9ஆம் தேதி சிரியாவின் அலேலப்போ நகரை கைப்பற்றியது. அடுத்தடுத்து பல்வேறு நகரங்களை கைப்பற்றிய HTS படை வீரர்கள் நேற்று சிரிய தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றினர். மத்திய வங்கி, அதிபர் மாளிகை, அரசு அலுவலகங்களின் பணம் பொருட்கள் சூறையாடப்பட்டது. பதற்றம் அதிகமான சூழ்நிலையில் அதிபர் ஆசாத் வெளிநாட்டிற்கு தப்பியோடியுள்ளார். HTS கிளர்ச்சி குழு நேற்று வெளியிட்ட அறிக்கையில் ஆசாத் குடும்பத்தின் 50 ஆண்டு கால சர்வாதிகார ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது எனவும் சிறையில் இருந்த கிளர்ச்சி படை வீரர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். டமாஸ்கஸில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் கூறும்போது, இந்திய தூதரகம் தொடர்ந்து செயல்படுகிறது, சிரியாவில் உள்ள இந்தியர்களுடன் தொடர்பில் உள்ளோம், அவர்கள் பாதுகாப்பாகவும் உள்ளனர், அவர்களுக்கு தேவையான உதவிகளை தூதரகம் வழங்கும் என்றும் அறிவித்திருந்தனர். இந்நிலையில் ரஷ்யாவின் தஞ்சம் புகுந்ததாக தகவல். சிரியாவில் இருந்து தப்பிய அதிபர் ஆசாத்துக்கு மனைவி 2 ஒரு மகன் உள்ளனர். ஆசாத்தின் மனைவி அஷ்மா பிரிட்டன் தலைநகர் லண்டனை சேர்ந்தவர். சிரியாவில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்த போது மனைவி பிள்ளைகள் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் ஆசாத் மற்றும் தலைநகர் டமாஸ்கஸில் இருந்தார். கடந்த 7ஆம் தேதி வரை அவர் அங்கு இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது எங்கு இருக்கிறார் என்ற செய்தியும் தெரியவில்லை. சிறப்பு விமானத்தில் ரஷ்யாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. HTS கிளர்ச்சி குழுவின் தலைவர் அல் ஜுலானி யார்? சிரியாவை கைப்பற்றியுள்ள ஷயாத் தஷீர் அல்ஹாம் கிளர்ச்சி அமைப்பின் தலைவராக இருப்பவர் அபு முகமது அல் ஜுலானி. வயது 42. சவுதி அரேபியாவின் ரியாத் தலைநகரில் பிறந்தவர் தான் இவர். இவரது குடும்பத்தினர் சிரியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இவர்கள் வாழ்ந்த பகுதியை இஸ்ரேல் ராணுவம் ஆக்கிரமித்ததால் சவுதி அரேபியாவுக்கு இடம்பெயர்ந்தனர். பிறகு கடந்த 2003 ஜுலானி மருத்துவ கல்வி பயின்று வந்தார். அப்போது ஈராக்கை அமெரிக்க ராணுவம் ஆக்கிரமித்ததால் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு அல் கைதா தீவிரவாதியாக அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஈராக்கில் அமெரிக்க ராணுவத்துக்கு எதிராக போரிட்டார். கடந்த 2006 அமெரிக்க ராணுவத்தால் கைது செய்யப்பட்டார். 5 ஆண்டு சிறைவாசத்துக்கு பிறகு 2011 விடுதலையானதும் ISIS தீவிரவாத அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். சிரியா அதிபர் ஆசாத்துக்கு எதிராக போரையும் தொடங்கினார். ISIS அமைப்பின் வீழ்ச்சிக்கு பிறகு ஜபாத் அல் நஸ்ரா என்ற அமைப்பை தொடங்கினார். கடந்த 2017 HTS கிளர்ச்சி படையுடன் ஜபாத் அல் நஸ்ரா இணைந்தது. அதன் பிறகு HTS தலைவரானார். இந்த அமைப்பில் 30,000க்கும் மேற்பட்ட வீரர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. சிரியாவின் புதிய அதிபராக அல் ஜுலானி பதவியேற்க கூடும் என்றும் தெரியப்படுகிறது.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.